அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் நான்காம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்குறேங்க. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா சுக்கிரவசிய குளியல்னு சொல்லி ஒரு குளியல் முறை குறித்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலை கழுவிட்டிங்கனாவே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே ஒரு நாலு எழுத்தை மட்டும் சொல்ல சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைவேறாத எப்பேற்பட்ட கோரிக்கையும் நிறைவேறுவதற்கு நாலு வார்த்தை வந்து நாற்பத்தி நாலு முறை எழுதுங்க அல்லது சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து காலையில் போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு பணத்தை கேட்குறோம் அல்லது வேறு ஏதாவது கோரிக்கை வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது உடனே நிறைவேறுவதற்கான சக்தி வாய்ந்த முறை குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக நாலே நாலு ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக நாலு திசையில் இருந்தும் பணம் நம்ம தேடி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு செய்வதற்கு வசதி கிடைக்குது, வாய்ப்பு அமையுது அப்படிங்கும்போது செஞ்சு பலனடைங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க பணவசிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பணவரவை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. நல்ல ஒரு வற்றாத செல்வத்தை வாரி வழங்கியிருக்குதுன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சேனலில் இந்த பரிகாரம் குறித்து நிறைய முறை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதை செஞ்சு எல்லாருக்குமே அபரிமிதமான பணவரவு ஏற்பட்டதாகவும் என் கூட வந்துட்டு கமெண்ட்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அற்புதமான சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக பணவரவு பட்டையை கலப்பும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அடுத்து நீங்கள் வந்து இப்போ விடுமுறைக்காக ஊருக்கு வந்து போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதிலும் எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுங்கிற எண்ணிக்கையில் கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எப்படி எண்ணி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது கட்டி கட்டியாக நிறைய தானே இருக்குது. இப்போ அதில் ஓரளவுக்கு இப்படி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு உப்பாக ஆறு உப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. மேலும் கல்லுப்பை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வீட்டில் கல்லுப்பு வாங்கி வச்சோம்னாவே பணவரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பை வச்சு பணவசிய பரிகாரம் செஞ்சோம் அப்படிங்கும்போது கட்டாயம் அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் நான் கா ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த பணவசிய சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் கட்டாயம் இந்த பரிகாரத்தை பண்ணும்போது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் உட்காரணும். அதாவது வடக்கு திசையை பார்த்த மாதிரி தான் உட்காரணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதே சிம்பிளையே உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் இந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஆறு கல்லுப்பு எடுத்தோம் இல்லையா, இந்த ஆறு கல்லுப்பையும் உங்களுடைய இடது கையினுடைய இந்த வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதுக்கு மேலே வந்து வைங்க. அதாவது அந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வைங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி எனக்கு வந்து பணம் நிறைய சேரணும், என் வீட்டில் பணம் வந்து பல மடங்கு பெருகணும், அல்ல அல்ல குறையாமல் பணம் பெருகணும், ஐந்து லட்சம் பணம் வேண்டும், மூன்று லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்குதுங்கிற மாதிரியும் சொல்லணும். எவ்வளோ வேணும், எவ்வளோ இருந்தால் நம்மளுடைய ப்ராப்ளம் வந்து தீரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லணும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. மேலும் இது உங்கள் கையில் இருக்கும்போது எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடன் தீர்றதுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சொல்லிடாதீங்க. இப்போ எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அந்த கடன் தீர்வதற்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். கடன்கிற வார்த்தையை இந்த இடத்துல நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. இப்படி நீங்கள் சொல்லி முடித்த கையோட அந்த ஆறு கல்லுப்பு இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் அந்த ட்ராயிங் பண்ணி வச்சிங்க பாருங்கள் அந்த பேப்பரில், அந்த சிம்பலுக்கு மேலே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பு வந்து கீழே விழுகாத மாதிரி பேக்கெட் மாதிரி வந்துட்டு மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு வச்சுருங்க. சாதாரணமாகவே நம்மளுடைய பர்ஸில் கல்லுப்பு இருக்கிறது அபரிமிதமான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதுவும் இதுபோல் சக்தி வாய்ந்த வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, அதுவும் வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ட்ரிபிள் ஃபோர் சேர்க்கை இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த நாளில் நாம் இப்படி கல்லுப்பை வச்சோம் அப்படிங்கும்போது அபரிமிதமான செல்வ வளம் வந்து சேரும். சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்புக்கு நீர்த்து போகக்கூடிய தன்மை வந்து உண்டு. அதாவது தண்ணி மாதிரி வந்து ஆயிரும். அதனால் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை அந்த நாள் வந்து செவ்வாயோ வெள்ளியோ இல்லாத நாளாக பார்த்து இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுட்டு திரும்பவும் இதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து நீங்கள் மறுபடியும் இதே சிம்பிளே வரைஞ்சி கூட கல்லுப்பை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். எப்போவுமே உங்களுடைய பர்ஸில் இது போல் கல்லுப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பண வரவு பட்டையை கலப்பும். இனி நீங்கள் பணத்தை தேடி ஓட வேணாம், பணம் உங்களை தேடி ஓடி வரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.